நாகை அருகே வீட்டுமனை பட்டா வழங்க கோரி தவெக சார்பில் மனு அளித்தவர்கள் மீது திமுகவினர் தாக்கியதாக குற்றச்சாட்டு. இரு தரப்பைச் சார்ந்த ஐந்து பேர் மருத்துவமனையில் அனுமதி. தவெக சார்பில் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் குவிந்ததால் பரபரப்பு. நாகை மாவட்டம் கீழையூர் ஒன்றியம் கருங்கண்ணி ஊராட்சியைச் சேர்ந்த கிராம மக்கள் இருபத்தி ஆறு பேருக்கு முதல்வர் வருகையின் போது வழங்கப்படுவதாக அறிவித்த வீட்டுமனை பட்டா உடனடியாக வழங்கிட வேண்டுமென மாவட்ட ஆட்சியரிடம் சில தினங்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மனு அளித்துள்ளனர். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் மனு அளித்ததை கண்டித்து திமுகவினர் தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. மேலும் ஆட்சியரிடம் மனு கொடுத்து பேட்டியளித்த பெண் உட்பட நான்கு பேரை மானபங்கப்படுத்தி தகாத வார்த்தைகள் கூறி திமுக பிரமுகர் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் சிலர் சேர்ந்து தாக்கியதாக கூறப்படுகிறது. இந்த தாக்குதலில் அந்த பகுதியைச் சேர்ந்த வெண்மணி, பரமேஸ்வரி, சித்ரா, ராகினி ஆகிய நான்கு பேரும் மற்றும் மற்றொரு தரப்பைச் சேர்ந்த ஒருவர் என ஐந்து பேர் ஒரத்தூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் தகவல் அறிந்து தவெக நாகை மாவட்ட செயலாளர் சுகுமாரன் தலைமையில் கட்சியினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் குவிந்ததால் பதட்டமான சூழல் நிலவியது. மேலும் இந்த விவகாரம் குறித்து நேரில் விசாரணை செய்ய கீழையூர் போலீசார் மருத்துவமனைக்கு வந்த நிலையில் ஏற்கனவே புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் உரிய நடவடிக்கை இல்லை என்றால் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
நாங்கள் ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்டு வர்றோம். நீங்கள் கொஞ்சம் கலைஞ்சு நில்லுங்க. ஹாஸ்பிட்டலுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுங்க.